இத பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
கரெக்ட். குடிசையில வாழ்ந்த காலம் போய் அடுக்குமாடி குடியிருப்புகள்ல வாழ்றோம்.
ஆமா.
ஒருவேளை
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது சேனலுக்கு பார்வையாளர்களை வரவேற்கிறோம். நான் ஃபாத்திமா ரின்சியா நலீம். இன்று நீங்கள் எனது சேனலில் வாழ்க்கையை மாற்றும் இஸ்லாமிய தமிழ் சொற்பொழிவை பார்ப்பீர்கள். பரக்கத் என்றால் என்ன? சரி, வீடியோவுக்கு வருவோம். வீடியோவுக்கு செல்வதற்கு முன் எனது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட்ஸ் தெரிவிக்கவும், ஷேர் மறக்காதீர்கள்.
நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த கட்டுரை ஒரு சுவாரஸ்யமான கேள்வியோடு தொடங்குது. நாம இன்னைக்கு தொழில்நுட்பம், பொருளாதாரம்னு எல்லாத்துலயும் பல தலைமுறை முன்னோக்கி போயிட்டோம். ஆனா நம்ம தாத்தா பாட்டிக்கு இருந்த மன அமைதியும் திருப்தியும் நமக்கு ஏன் இல்ல? எல்லாம் இருந்தும் ஏதோ ஒண்ணு இல்லாத மாதிரி ஒரு உணர்வு. இத பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
கரெக்ட். குடிசையில வாழ்ந்த காலம் போய் அடுக்குமாடி குடியிருப்புகள்ல வாழ்றோம்.
ஆமா.
ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட நிலைமை மாறி என்ன சாப்பிடலாம்னு யோசிக்கிற அளவுக்கு வசதி வந்துருச்சு. ஆனா அந்த மனநிறைவு மட்டும் எங்கேயும் மிஸ் ஆகுது.
ஆமாம்ல.
இதுக்கு காரணம் நீங்க அனுப்புன கட்டுரை சொல்ற மாதிரி பரக்கத்துங்கிற வார்த்தையை நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டது தான்.
சரி, அப்போ இந்த உரையாடல்ல பரக்கத்னா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அதோட உண்மையான அர்த்தம் என்ன, அது எப்படி வெறும் செல்வச் செழிப்புல இருந்து ஆளாங்கிறத பத்தியும், அப்புறம் இந்த ஆதாரம் சொல்ற ஆச்சரியமான கதைகள் நமக்கு என்ன கத்து கொடுக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல பரக்கத்னா பொதுவா நம்ம மனசுக்கு வர்றது என்ன? அதிகமா இருக்கிறது இல்லையா?
ஆமா, அதிக சம்பளம், பெரிய பிசினஸ், நிறைய குழந்தைங்க.
மோர் is better தத்துவம் தான்.
ஆமா. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. நாம அதிகம்னு நினைக்கிறது பரக்கத் இல்லைன்னு உங்க ஆதாரம் அழுத்தமா சொல்லுது.
அப்படியா?
அது ஒரு குரான் வசனத்தை மேற்கோள் காட்டுது. அதோட சுருக்கம் என்னன்னா, சில சமயங்கள்ல கடவுள் மக்களுக்கு அவங்க ஆசைப்பட்ட எல்லாத்தையும் கொடுத்து அவங்க அதுல மிதந்துட்டு இருக்கும்போது திடீர்னு பிடிப்பாராம்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. செல்வம் ஒரு தண்டனையா? நம்ம கலாச்சாரத்துல ஒருத்தர் வசதியா இருந்தா கடவுள் புண்ணியத்துல நல்லா இருக்காருன்னு சொல்றோம். ஆனா இந்த ஆதாரம் அது தண்டனையாவும் இருக்கலாம்னு சொல்லுது. இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இதுக்கு நபிமொழிகள்ல இஸ்தித்ராஜ்னு ஒரு வார்த்தை இருக்கு.
இஸ்தித்ராஜ்.
ஆமா. அதாவது ஒருத்தர் தப்பு மேல தப்பு செய்யும்போது கடவுள் அவரை உடனே தண்டிப்பதற்கு பதிலா அவர் விரும்பியதை எல்லாம் கொடுத்து இன்னும் ஆழமான படுகுழியில விழ வைப்பது.
ஓஹோ.
பார்க்கறதுக்கு அது ஆசீர்வாதம் மாதிரி தெரியும். ஆனா உண்மையில அது ஒரு பொறி.
அப்படியா சங்கதி?
மூசா நபிக்கு இறைவன் சொன்னதா ஒரு செய்தியும் இருக்கு. செல்வம் உன்னை தேடி வந்தா அது நீ செஞ்ச பாவத்துக்கு இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்ட தண்டனை நினைச்சுக்கோ.
என்னது?
இது எல்லா செல்வத்துக்கும் பொருந்தாது. ஆனா அப்படி ஒரு கோணமும் இருக்குன்னு இது சொல்ல வருது.
ஓ, அப்போ இது வெறும் அபண்டன்ஸ், அதாவது வளம் சம்பந்தப்பட்டது இல்ல, இது பிளெஸ்ஸிங், அதாவது அருள் சம்பந்தப்பட்டது.
எக்ஸாக்ட்லி.
உங்ககிட்ட 100 மாம்பழம் இருக்கலாம், அது வளம். ஆனா ஒத்த மாம்பழம் சாப்பிட்டாலும் மனசும் வயிறும் நிறையுதுன்னா அதுதான் பரக்கத். நான் சொல்றது சரியா?
அருமையா சொன்னீங்க. அதுதான் இதோட மையம். உங்க ஆதாரம் அதையே தான் சொல்லுது. குறைவாக இருந்தாலும் நிறைவாக இருப்பதற்கு பேர்தான் பரக்கத். சின்ன வருமானம் குடும்பத்தோட எல்லா தேவையும் பூர்த்தி செய்யறது. கொஞ்ச நேரத்துல நிறைய வேலையை முடிக்கிறது. ஒரு குழந்தை இருந்தாலும் அதுவே 100 பிள்ளைகளுக்கு சமமா பெற்றோரை பாத்துக்கிறது.
இது குவான்டிட்டி பத்தினது இல்ல, குவாலிட்டி பத்தினது.
அதேதான்.
குறைவான விஷயத்துல நிறைவுங்கிறத கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது நடைமுறையில சாத்தியமா? வெறும் தத்துவமா இல்லாம நிஜ வாழ்க்கையில இதுக்கு உதாரணங்கள் இருக்கான்னு உங்க ஆதாரம் சொல்லுதா?
ஓ, நிறையவே சொல்லுது. ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணங்கள் இருக்கு. சாத் பின் முஆத் ரலி என்கிற ஒரு நபி தோழர். அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் வெறும் 6 வருஷம்தான் வாழ்ந்திருக்கார்.
6 வருஷமா?
ஆமா. ஆனா அவரோட இறப்புக்காக இறைவனின் அரியாசனமே, அதாவது அர்ஷ் அசைகிற அளவுக்கு அவரோட தாக்கம் இருந்திருக்கு.
அடேங்கப்பா.
இதுதான் ஆயுள்ல இருந்த பரக்கத். குறுகிய வாழ்க்கை, ஆனா மிகப்பெரிய அர்த்தம்.
இது நம்பவே முடியல. இன்னைக்கு நாம 60 வருஷம் வாழ்ந்தாலும் அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமான்னு தெரியல. இது நேரத்துல இருந்த பரக்கத்துங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
ஆமா.
இது மட்டும் இல்லையே, அறிவிலும் இது மாதிரி உதாரணம் இருக்குன்னு படிச்சேன்.
ஆமா, அது இன்னும் ஆச்சரியமானது. அபூ ஹுரைரா ரலியல்லா என்கிற இன்னொரு நபி தோழர் நபி அவங்களோட இருந்தது வெறும் 3 வருஷம்தான்.
3 வருஷமா?
ஆமா. ஆனா அவர்தான் 5374 நபிமொழிகளை அறிவிச்சிருக்கிறார்.
என்ன சொல்றீங்க? 5000க்கும் மேற்பட்ட ஹதீஸ்களா?
ஆமா. இது மத்தவங்களை விட பல நூறு மடங்கு அதிகம். யோசிச்சு பாருங்க, அந்த 3 வருஷத்துல எவ்வளவு விஷயங்களை உள்வாங்கி அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தியிருக்கணும்.
இது வந்து நம்ப முடியாத விஷயமா இருக்கு.
இது நேரத்தையும் அறிவையும் கடவுள் எப்படி ஆசீர்வதிச்சாருங்கிறதுக்கான சாட்சி.
இன்னைக்கு ஒரு டிகிரி முடிக்கவே 4 வருஷம் ஆகுது. இது வெறும் ஞாபக சக்தியை பற்றியதில்ல, அவரோட நேரம் எவ்வளவு திறமையா பயனுள்ளதா மாறி இருக்குங்கிறத காட்டுது.
கரெக்ட்.
ஆனா இது எல்லாத்தையும் விட அந்த பேரிச்சம்பழ பை கதை, அது ஏதோ மாயாஜால கதை மாதிரி இருக்கு. நிஜமாவா அது?
ஆமா, அதுதான் பரக்கத்தோட உச்சபட்ச உதாரணம். கதை இதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு சில பேரிச்சம்பழங்களை கொடுத்து அவரோட பையில போட்டு அதுல பரக்கத்துக்காக பிரார்த்தனை செய்யறாங்க.
சரி.
அந்த பையிலிருந்து அவரும் மத்தவங்களும் சாப்பிட்றாங்க. போர்க்களத்துல வீரர்களுக்கு கொடுக்கறாங்க. கிட்டத்தட்ட 25 வருஷமா 3 கலீஃபாக்களோட ஆட்சிக்காலம் முடியிற வரைக்கும் அந்த பையிலிருந்து பேரிச்சம்பழம் எடுத்துட்டே இருக்காங்க.
இருங்க இருங்க, 25 வருஷமா ஒரு சின்ன பையில இருந்து சாப்பிட்டாங்களா? ஒரு பெரிய கிடங்குல இருந்தா கூட தீந்து போயிருக்குமே.
ஆமா, கடைசியில ஒரு நாள் அந்த பை தொலைஞ்சு போகுதே தவிர அதுல இருந்த பழங்கள் தீரவே இல்ல.
இது நம்மளோட அறிவியல் பார்வைக்கு சவால் விடுற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. இதுதான் அந்த வளம், அபண்டன்ஸ் மற்றும் பரக்கத், பிளெஸ்ஸிங் வித்தியாசம்.
ஓ,
அந்த பையில கணக்கில்லாத பழங்கள், அதாவது இன்ஃபைனைட் குவான்டிட்டி இல்ல, ஆனா அருள் நிறைந்த பிளெஸ்ட் குவான்டிட்டி பழங்கள் இருந்துச்சு.
சரி.
அதனால எடுக்கும்போது தேவை பூர்த்தியாச்சு, ஆனா அது குறையல. அளவு சிறியது, ஆனா அதோட பயன் அளவிட முடியாதது. இதுதான் பரக்கத்தோட சாரம்.
இது நம்ம வாழ்க்கைய பத்தி யோசிக்க வைக்குது. நாம மாசம் மாசம் பட்ஜெட் போடுறோம், ஒவ்வொரு ரூபாயும் கணக்கு பாக்குறோம். ஆனா நாம கணக்குல எடுத்துக்காத ஒரு விஷயம் இருக்குன்னு இந்த கதை சொல்லுது.
ஆமா.
சரி, இந்த பரக்கத் இவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னா இதை எப்படி அடையறது? நபிமார்கள் இதுக்காக பிரார்த்தனை செஞ்சாங்கன்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
ஆமா, அவங்க பரக்கத்தோட முக்கியத்துவத்தை நல்லா புரிஞ்சிருந்தாங்க. அனஸ் பின் மாலிக் ரலி என்கிற ஒரு தோழருக்காக நபி ஸல்லல்லாஹு அவர்கள் பிரார்த்தனை செஞ்சப்போ, யா அல்லாஹ், இவருக்கு செல்வத்தையும் குழந்தைகளையும் அதிகமாக்குன்னு மட்டும் நிறுத்தல, அதோட சேர்த்து நீ கொடுக்கிற எல்லாத்துலயும் பரக்கத்தையும் கொடுன்னு கேட்டாங்க.
ஆஹா, அந்த ரெண்டாவது பகுதி தான் ரொம்ப முக்கியம். எனக்கு 1 கோடி ரூபாய் குடுன்னு கேக்குறதுக்கும், நீ எனக்கு குடுக்கற பணத்துல பரக்கத்தை குடுன்னு கேக்குறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஆமா, கரெக்ட்.
1 கோடி ரூபாய் வந்து அதனால நிம்மதி போச்சுன்னா என்ன பிரயோஜனம்? அதே 1,00,000 ரூபாய் பரக்கத்தோட இருந்தா அது நிம்மதியும் தேவைகளையும் பூர்த்தி செய்யும்.
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த பிரார்த்தனையோட விளைவு என்ன தெரியுமா? அனஸ் ரலி அவர்கள் 100க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளோட ஒரு பெரிய செல்வந்தரா நீண்ட காலம் வாழ்ந்தாங்க.
அப்படியா?
2 தடவை பழம் கொடுத்துச்சாம். அதிகமும் இருந்துச்சு, அதுல பரக்கத்தும் இருந்துச்சு.
வாவ்.
இதே மாதிரிதான் திருமணத்தின் போதும் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் மணமக்களுக்காக அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும், உங்கள் இருவரையும் நல்ல விஷயத்தில் ஒன்று சேர்க்கட்டும்னு பிரார்த்தனை செய்வாங்க. பணம், பொருள் எல்லாத்தையும் விட பரக்கத்துக்கே முதலிடம்.
இதுல இன்னும் சில உதாரணங்கள் கூட இருக்குல்ல? நபி ஸல்லல்லாஹு அவர்கள் மதீனா நகருக்காக மக்காவுக்கு கொடுத்த பரக்கத்தை விட 2 மடங்கு பரக்கத் கொடுக்கணும்னு பிரார்த்தனை செஞ்சாங்க.
ஆமா.
இப்ராஹிம் நபி அவங்க மகன் இஸ்மாயில் குடும்பத்தோட சாதாரண உணவான இறைச்சியார் தண்ணியில பறக்கச் செய்ய சொல்லி கேட்டாங்க.
ஆமா, இதுல அய்யூப் நபியோட கதை ரொம்ப சுவாரஸ்யமானது. அவங்க குளிச்சிட்டு இருக்கும்போது அவங்க மேல தங்க வெட்டுக்கிளி மழை மாதிரி கொட்டுது.
தங்க வெட்டுக்கிளியா?
ஆமா, அவங்க அதை அள்ளி அள்ளி தன்னோட துணியில சேகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இறைவன் கேக்குறான், ஐயூபே, நான் உனக்கு ஏற்கனவே கொடுத்த செல்வம் போதாதா? ஏன் இதை இப்படி அள்ளி சேர்க்கிறாய்?
அதுக்கு அவர் என்ன சொன்னார்?
அதுக்கு அய்யூப் நபி சொல்றாங்க, இறைவா, நீ கொடுத்த செல்வம் ஏராளம், ஆனா உன்னிடமிருந்து வர பரக்கத்தை யாரால தான் வேண்டான்னு சொல்ல முடியும்?
வாவ்! எவ்வளவு பெரிய செல்வந்தரா இருந்தாலும் இறைவனிடமிருந்து வர அருள், அந்த பரக்கத் பணத்தை விட மேலானதுன்னு அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. இது ஒரு பெரிய பாடம்.
ஆமா. அப்போ நாம இந்த உரையாடலை சுருக்கமா பார்த்தா பரக்கத்துங்கிறது ஒரு கண்ணோட்ட மாற்றம்.
அது அதிகம்ங்கிறத துரத்துறது இல்ல. மாறாக நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்துல அது குறைவா இருந்தாலும் சரி, அதிகமா இருந்தாலும் சரி, ஒரு முழுமையான நிறைவையும் பயனையும் திருப்தியும் பார்க்கறது.
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிற வளத்துக்கும் அருளுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது.
அதேதான்.
நம்ம நவீன காலத்துல இருக்கிற பதட்டத்துக்கும் மன நிறைவின்மைக்கும் காரணம் இதுவா தான் இருக்கும். நம்மிடம் வளம் இருக்கு, ஆனா பரக்கத்தில்ல.
சரிதான்.
நாம ஒரு பெரிய வீட்ல தனியா இருக்கிறோம், ஆனா முன்னாடி சின்ன வீட்ல மொத்த குடும்பமும் சந்தோஷமா இருந்துச்சு.
சரியா சொன்னீங்க. இந்த ஆதாரம் பிரார்த்தனை மூலியமா பரக்கத்தை தேடுறத பத்தி பேசுது. இது நம்ம மனசுல ஒரு கேள்வியை எழுப்புது.
என்ன கேள்வின்னு சொல்லுங்க.
பிரார்த்தனை செய்யறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அந்த அதிகம் அதிகம்னு ஓடுற வாழ்க்கைக்கு பதிலா ஒரு பரக்கத் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்க நம்மளோட அன்றாட செயல்களிலேயோ மனப்பான்மையிலேயோ நம்ம என்னென்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரலாம்?
ஆழமான கேள்வி. ஒருவேளை நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்களை ஒரு நிமிஷம் நின்னு ரசிக்கிறதுல தொடங்கலாம்னு நினைக்கிறேன்.
நல்ல பாயிண்ட்.
நம்ம கையில இருக்கிற ஒரு கப் டீ, நம்ம குழந்தையோட சிரிப்பு, நம்ம கிட்ட இருக்கிற வேலை, இதுல எல்லாம் இருக்கிற பரக்கத்தை நாம உணர்றோமா? இல்ல அடுத்த பெரிய விஷயத்தை தேடி ஓட்டத்துல இதெல்லாம் கவனிக்க தவறிடுறோமா?
ஆமாங்க.
உங்க வாழ்க்கையில நீங்க கவனிக்க தவறுன ஆனா அளப்பரிய மதிப்பை கொண்ட அந்த சின்ன அருள் எதுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
சரி நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு மறந்துடாதீங்க. நாளை இது மாதிரி இன்னொரு வீடியோவோட சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.